ஆவியானவரின் அருட்பணிகள் என்று வேதத்தில் ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை நான் தொகுத்து ஏழு குறிப்புகளாக ஒன்றன் பின் ஒன்றாக சொல்ல விரும்புகிறேன். சரிதானா? முதலாவது, ஆவியானவர் திரியேக தேவனில் திரித்துவத்தில் ஒருவர் என்பது உண்மைதான். அவர் இந்த உலகத்திலே பிதாவாகிய தேவனாலே அனுப்பி வைக்கப்பட்டது, கிறிஸ்துவாகிய தேவனாலே புறப்பட பண்ணினது எதற்காக என்று யோசித்து பார்க்கும்போது, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் ஏழிலிருந்து பதினொன்று வரை அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரைமரி ரெவலேஷன், செகண்டரி ரெவலேஷன் என்று வேதத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை தியாலஜிக்கல் ஸ்டடீஸில் தெளிவாக கல்லூரியிலே பள்ளியிலே கற்றுக் கொடுக்கிறார்கள். பிரதான வெளிப்பாடு என்று சொல்லும்போது, முதலாவது வெளிப்பாடு என்று சொல்லும்போது, தேவன் தம்முடைய படைப்புகளிலே தேவன் என்ற ஒருவர் இருக்கிறார் என்பதை உணரத்தக்க அளவுக்கு வைத்து வைத்திருக்கிறார். செகண்டரி ரெவலேஷன் என்று சொல்லும்போது நம்முடைய மனசாட்சியின் மூலமாக மட்டுமல்ல, வேத வசனங்களின் மூலமாக மட்டுமல்ல, இன்றைக்கு பல சாதனங்கள் மூலம், ஊழியர்களின் மூலம் கேள்விப்படத்தக்கதாக நமக்கு சுவிசேஷ செய்தியானது, தேவனுடைய வார்த்தையானது வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வரும் பொழுது என்னுடைய மனசாட்சியில நான் குத்தப்பட்டவனாய், என்னுடைய ஞாபகத்தில என்னுடைய தேவனுக்கு விருப்பமில்லாத வாழ்க்கை அல்லாவிட்டால் செயல்கள், என்னுடைய பார்வை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய கேள்வி என்று இருக்கும் என்றால், அவைகளை என்னுடைய மறுவாழ்வுக்கு, புது வாழ்வுக்கு, புதுப்பிக்கப்பட வேண்டிய வாழ்வுக்கு உணர்த்தப்பட்டவனாய் நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
அப்படி ஒரு நாளிலே நானும் பாவத்தை குறித்து உணர்த்தப்பட்டேன். அப்பொழுதுதான் ஒன்று யோவான் ஒன்று ஏழின்படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்பதை பரிசுத்த ஆவியானவரின் உணர்த்துதலின் மூலமாக அறிந்து கொண்டேன். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராயிருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டவனாய் ஆவியானவருடைய உதவியோடு மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுத்து உணர்த்தப்பட்ட பாவியாகிய நான் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டேன். அதனுடைய விளைவு இன்றைக்கு உங்களோடும் இந்த சுப செய்தியை பகிர்ந்து கொள்ளத்தக்க அளவுக்கு பாக்கியம் பெற்றிருக்கிறேன். ஆவியானவர் நம்மை உணர்த்துகிறவர். அது நேற்றோ இன்றோ நாளையோ எப்பொழுதாக என்றைக்கும் இருந்தாலும் சரி, உணர்த்தப்பட்ட தருணத்திலேயே நாம் மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுத்தலுக்கு நம்மை சமர்ப்பணம் செய்வோம் என்றால் நம்முடைய வாழ்வு வசந்தமாகும். தேவன் மகிமைப்படுவார். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.